மட்டும் பாரு, உனக்கு எந்த மோட்டிவேஷனும் தேவையில்லை. இதெல்லாம் பாஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொந்தக்காரன் நம்ம நம்ம அப்பா அம்மா கிட்ட பார்த்தோன்னா விமர்சனம் பண்ணியிருப்போம், நம்ம கணவர்கிட்ட விமர்சனம் பண்ணியிருப்போம். அந்த நபர் நம்ம முகத்துக்கு முன்னாடி எடுத்தாந்து காட்டு, அதோட motivation நமக்கு தேவையா? சரி, அது கூட வேணாங்க. நம்ம குழந்தை ஒரு கடைக்கு நம்ம போவோம். நம்ம அந்த கடைக்கு போகும்போது அந்த குழந்தை ஒரு ஆசைப்பட்டு ஒரு பொருள் கேட்கும். ஆனால் அந்த சூழ்நிலையில் நம்ம அந்த பொருளை வாங்க கொடுக்க முடியாத சூழ்நிலை நிற்போம். அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, இந்த எக்ஸாமை நான் கிளியர் பண்ணிட்டேன்னா என் குழந்தை கேட்குற மொத்தமே நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்குல்ல. அப்போ அந்த விட motivation உங்களுக்கு என்ன தேவை? அப்போ என்ன நினைக்கலாம், இந்த எக்ஸாம் நீ கிளியர் பண்ணலாம்ல, தொண்ணூறு கொஸ்டின் போட்டால் நீ கிளியர், அடுத்தடுத்த எக்ஸாம் மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம குழந்தை நம்ம நம்ம நம்மளை பற்றி பேசின எல்லாரும் மூஞ்சிலையும் கரிய பூச போகிறோம். நம்ம குழந்தைங்க நம்மளோட குழந்தையோட வாழ்க்கைக்கு நம்ம அடுத்த ஒரு செக்மெண்ட் நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம். அந்த விஷயம் போதாதான்? இதை விட நான் வந்து படிக்கணுமா படிக்கணும், படிச்சு தான் ஆகணும். படித்தாதான் நமக்கு முடியும். இந்த சொசைட்டியில் நம்ம நிற்கிறோம்னா, நம்ம அங்கீகாரம் பெறணும்னா, நமக்கு பக்கத்தில் நம் நம்ம யாருன்றது தான் வந்து நீ யாரு அது மேட்ரு இல்லை, நம்ம பக்கத்தில் இருக்க டெஸ்டினேஷன் என்ன அதை வச்சு தான் இந்த உலகம் நமக்கு கொடுக்குற மரியாதையை தீர்மானம் செய்யும். அப்போ இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, நான் பக்கத்தில் இருக்கிற டெஸ்டினேஷன் உருவாக்கணும்னா இந்த எண்பது நாள் நான் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், நான் கஷ்டப்படுவேன், வெற்றி பெறுவேன் அப்படி சொல்லி.